அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சமையல் வீடியோ எதுவும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம சமையலுக்கு தேவையான மல்லித்தூள் வீட்டில் எப்படி மணமாக நல்ல கலரில் அரைக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் மல்லி எடுத்திருக்கேன். மல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி மல்லியாக வாங்கினீங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மல்லி விற்பாங்க. நீங்கள் அது மாதிரி வாங்குறத விட இது நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் மொத்தமாக 1 கிலோ வாங்கினதில் அரை கிலோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் அரை கிலோ அரைக்கிற மல்லியே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் வரைக்கும் இருக்கும். எப்போவும் 6 மாதத்துக்கு ஒரு டைம் ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சிக்குவோம். அப்படி அரைச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மல்லித்தூள். வருஷ கணக்கில் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு அரை கிலோ மட்டும் அளந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு தனியாக பாத்திரத்தில் வச்சுக்கலாம். பட் ஆனால் காய வைக்கும் போது 2 பாத்திரமாக மாற்றி கொட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக காயும். அடுத்து இதோட என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்கலான்றதை பார்க்கலாம். நல்லா அடிகனமான தட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு எடுத்துக்கோங்க. அதே 50 கிராம் அளவுக்கு மிளகு. நீங்கள் கடையில் வாங்கும் போதே 50 கிராம் 50 கிராம்னு இதெல்லாம் வந்து கேட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். 50 கிராம் அளவுக்கு சீரகம். ஸோ இந்த 3 பொருளும் 50 50 கிராம் வந்து நம்ம வந்து ட்ரையாக வந்து காய வைக்க எடுத்துக்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மல்லிக்கு அளவு கேட்பீங்க, இல்லை 2 கிலோ கேட்பீங்க. அப்போ அரை கிலோவுக்கு 50 50னா 1 கிலோவுக்கு 100 கிராம், 2 கிலோவுக்கு 200 கிராம்னு நீங்கள் அளந்து அப்படியே வந்து காய வச்சுக்கலாம். இதோட கலருக்காக 4 மஞ்சள் கிழங்கு, நம்ம நார்மலாக மஞ்சள் தூள் அரைப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் வந்து கட்டி எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு இது போதுமானது. 1 கிலோவுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி அளவு பீஸில் நீங்கள் 8 பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் காஞ்சாலே போதும், சூப்பராக வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் அரைப்படுறதுக்கு ஈஸியாக அமைஞ்சிரும். நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், மல்லியை 2 பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டேன். ஸோ இது வந்து காயறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு நாள் வெயிலே போதும் இது எல்லாத்தையும் காய வைக்கிறதுக்கு. கடையில் வாங்குறத விட வீட்டில் அரைக்கிறது நமக்கு ரொம்பவே லாபம். அது மட்டும் இல்லாமல் மணமும் சூப்பராக இருக்கும். ஸோ காலைல ஒரு 10 மணி போல் நான் அதை காய போட்டிருந்தேன். சாயங்காலம் ஒரு 5 மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே வந்தாச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரே பாத்திரத்தில் கொட்டிட்டு இப்போ இதில் ஏதாவது தூசி ஏதாவது அந்த காற்றுல பறந்துருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நம்ம புடச்சி எடுத்துக்கலாம். மேலாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தூசியோ சருகோ இருந்துச்சுன்னா நம்ம வந்து பொறுக்கிக்கலாம். இந்த மாதிரி முறம் வச்சு அதை வந்து நம்ம வந்து புடைக்கும் போது இதில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, அதே மாதிரி ஏதாவது தோல் கீழ் இருந்ததுன்னா கூட உங்களுக்கு அப்படியே வந்து க்ளீன் ஆகிடும். இதில் மேக்ஸிமம் எந்த குப்பையுமே இல்லை. நம்ம வாங்கும் போது நல்லா பார்த்து தான் வாங்கணும். 1 2 குச்சி குச்சியாக இருக்கும், அதையும் நம்ம வந்து இப்படி பொறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே போலயே சோம்பு, சீரகம், மிளகையும் வந்து ஒரு தடவை புடச்சி பொறுக்கி அதில் இருக்கக்கூடிய தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். பட் எல்லாமே ஆல்சோ க்ளீனாக தான் இருந்தது. நிறைய பேர் வந்து இதை வறுத்து அரைப்பாங்க. நம்ம நல்லா காய வச்சுட்டா வறுக்க தேவையே கிடையாது. இப்போ மஞ்சள் கிழங்கு அப்படியே கொடுக்கக்கூடாது. சம்டைம்ஸ் வந்து நம்ம மில்லில் அரைக்க போகும்போது திட்டுவாங்க. ஸோ அவங்க போடுறதுக்கு அரைப்படுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இடிக்கல் வச்சு லைட்டாக ஒரு கவரில் தட்டிட்டு இதை சேர்த்துக்கோங்க. அப்போனா அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை ஒரு தூக்குவாளியில் எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மணக்க மணக்க ஹோம்மேட் ப்ரிப்பரேஷன் மல்லித்தூள் ரெடி. இதுவே எங்கள் வீட்டுக்கு ஒரு 6 மாதம் வரும். நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து நிறைய ஸ்டோர் பண்ணணும்னா நான் சொன்ன அளவுலேயே டபுள் டபுளாக எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்த கையோட மூடி வைக்கக்கூடாது, அப்படியே நிறம் மாதிரி கட்டி தட்டிடும். அதனால் ஒரு காலிலேருந்து அரை மணி நேரம் வந்து அப்படியே திறந்து வைங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு சின்ன பாக்ஸில் நான் கொட்டி வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அப்பப்போ தீரும் போது எடுத்து ரீஃபில் பண்ணிப்பேன். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாகவும் கலர் மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கறி குழம்பு, மீன் குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்புன்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.